அடுத்து பார்த்தீங்கன்னா அதே கொஷின் பேப்பரில் இந்த லாஸ்ட்டு இந்த இந்த பேஜில் மீதியெல்லாம் பார்த்துட்டோம். இதில் இந்த ஃபார்ட்டி த்ரீ கொஷின் பார்த்தீங்கன்னா வறுக்கை என்ற சொல்லின் பொருள் யாது? இதுக்கான இது பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற நியூ எடிஷன் தமிழ் புக்கில் நூற்றி எண்பத்தாறு பக்கம் எமாங் the நாட்டு வளம், இதில் இருக்குது வறுக்கைனா பலாப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செய்யுளில் இந்த பாட்டினோட பொருளை படித்து பாருங்கள், அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். அந்த காட்சியை இங்கே படமாக போட்டிருக்காங்க. இதை நீங்கள் கற்பனையாக செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எப்படியெல்லாம் அந்த செய்யுளோட திறமை, அவங்க கவிதை நயம்லாம் அந்த காலத்தில் புலவர்கள் இயற்றியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சிக்க முடியும். எந்த ஒரு செய்யுளையும் படிக்கும்போது அந்த காட்சியை நம்ம கற்பனையில் செஞ்சு பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப அது மனசில் என்றைக்கும் நிற்கும், அது மறந்து போகாது. இதே கொஷினை இப்போ இந்த பாட்டை நீங்கள் முக்கியம்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரு பொருள் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து இதில் தெங்கு தேங்காய்ன்னு கேட்கலாம், இசைக்கு அர்த்தம் கேட்கலாம், நெற்றி உச்சி. இல்லைன்னா இந்த பாட்டையே அப்படியே கொடுத்து இந்த வ அடிக்கோடிட்டு இந்த தெங்கு அடிக்கோடிட்டு தேமாங்கனி அடிக்கோடிட்டு, அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் அடிக்கோடிட்டு இதனுடைய பொருள்களை காண்களும் கேட்கலாம். இப்போ நம்ம ஒரு கொஷின் பேப்பர் எடுத்துக்கும் போது அந்த சோர்ஸை கண்டுபிடிச்சி அதில் இருக்கிற கொஷின்ஸ்க்கு எப்படிலாம் மீதி இன்னும் கொஷின்ஸ் கேட்கலாம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.